வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் பிரபஞ்ச குழுவும் இணைந்து நடத்தும் நட்சத்திர சூட்சும வகுப்பு நடத்த இருக்கிறோம். அதில் ஆசிரியராக பட்டுக்கோட்டை கரு முருகானந்தம் என்னும் நான் நடத்த இருக்கிறேன். இதில் நட்சத்திர சூட்சுமங்கள் என்ற தலைப்பு, நட்சத்திர சூட்சுமங்களில் 27 நட்சத்திரங்களும் தாராபலன்களும் பணவரவு தரும் நட்சத்திரம் மற்றும் சகல ஐஸ்வர்யம் தரும் நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம், பணப்பகை நட்சத்திரம், வேதகன் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம் என்ற வகுப்பு நடத்த இருக்கிறோம். 27 நட்சத்திரங்களின் சிறப்பு காரகத்துவங்கள், உணவுகள், மரங்கள், இருப்பிடங்கள், அதிதேவதைகள், தெய்வங்கள், மலர்கள், பறவைகள், கோவில்கள், ஊர்கள், செயல்பாடுகள், ராசி கட்டத்தில் பாவங்களின் நட்சத்திர செயல்பாடுகள், 27 நட்சத்திரங்களுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கும் ரிவேஸ் பரிகாரங்கள், 27 நட்சத்திரங்களும் வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள், 27 நட்சத்திரத்திற்கும் தான தர்ம பரிகாரங்கள். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இந்த நட்சத்திரத்தினுடைய வகுப்பினுடைய PDF கொடுக்கப்படும். முதலில் நட்சத்திர சூட்சுமத்தில் பணவரவு தரும் நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமாகவும், ஐஸ்வர்யம் தரும் நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரமாகவும், தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாகவும், பதவி உயர்வு நட்சத்திரம் 13வது நட்சத்திரமாகவும், பணப்பகை நட்சத்திரம் 18வது நட்சத்திரமாகவும், தெய்வ அனுகூல நட்சத்திரம் வணங்கும் நிலை நட்சத்திரம் 27வது நட்சத்திரமாகவும் உங்களுக்கு இந்த வகுப்பில் சிறப்பாக நான் சொல்ல இருக்கிறேன். உதாரணத்திற்கு பரணி நட்சத்திரம் உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் துர்க்கையை வழிபட வேண்டும். உங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் திருவாதிரையாக வருகிறது அப்படி என்றால் சிவனையும் ருத்ரனையும் நடராஜரையும் வழிபட வேண்டும். 13வது நட்சத்திரம் உங்களுக்கு மகமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். கொடுமுடி மகுடேஸ்வரரை வணங்க வேண்டும். பணப்பகை நட்சத்திரமாக உங்களுக்கு அனுசம் வருகிறது என்று வைத்துக்கொண்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வெண்பொங்கல், பனங்கற்கண்டு இவைகளை தானம் செய்ய வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரமாக 27வது நட்சத்திரமாக சித்திரை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் ஆலயம் சென்று அங்கே நீங்கள் வணங்குனீங்கன்னா இந்தந்த நட்சத்திரங்கள் இப்படி இப்படி செயல்படும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நான் வகுப்பில் எடுக்க இருக்கிறேன். இன்னும் நிறைய சூட்சுமங்கள் இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு பணவரவு தரும் நட்சத்திரம், ஐஸ்வர்யம் தரும் நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம், பதவி உயர்வு நட்சத்திரம், பணப்பகை நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், இவைகளை இன்னும் சிறப்பாக இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த தாராபலன் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் என்பதை இந்த வகுப்பில் இன்னும் நிறைய சூட்சுமங்களோடு சொல்ல இருக்கிறேன். ஆகவே நட்சத்திர சூட்சுமங்களில் இது தாராபலன்கள் சூட்சுமம். அடுத்து பகை நட்சத்திரம், அடுத்து வேதகன் நட்சத்திரம். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணத்திற்கு சூரியன் வேதகனாக வருவார். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் வேதகனாக வரும். அப்போ சந்திரன் போய் சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் நின்றால் அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கிருத்திகையில் சந்திரன் நிற்கிறாரு அப்படின்னா பேரிச்சம்பழம் உணவை தானம் செய்யணும். சூரியன் போய் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னா பரணியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோ. நெல்லிக்காய் ஊறுகாய் அல்லது நெல்லிக்காய் கலந்த உணவுகளை வெள்ளிக்கிழமை நாளில் தானம் செய்யணும். அதே மாதிரி செவ்வாய் போய் ஆயில்யம், கேட்டை, ரேவதியிலே அது ரேவதியில் இருக்காருன்னு வைத்துக்கோங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாதம் அல்லது இழந்த பழம் தானம் செய்யணும். அடுத்து புதன் போய் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் உட்காந்தாரு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மிருகசீரிடத்தில் உட்காந்தாருன்னா தேங்காயை நம்ம எடுத்துக்கவே கூடாது. தேங்காய் சாதத்தை தானம் கொடுக்கணும். குரு போய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் உட்காந்தாரு அப்படின்னா பலாப்பழம் உணவை தானம் செய்யணும். சுக்கிரன் போய் சனியினுடைய நட்சத்திரத்தில் அமர்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ என்ன ஆகும்? சனியினுடைய நட்சத்திரம் அனுசத்தில் உட்கார்றாரு அப்படின்னா வெண்பொங்கலை நீங்கள் தானம் கொடுக்கணும். சனீஸ்வரர் கோவிலுக்கு அடிக்கடி போகக்கூடாது. அடுத்து சனி போய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னா அதுவும் வேதகனுடைய சாரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னா தக்காளி சாதத்தை தானம் கொடுக்கணும். முருகன் கோவிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடாது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு வேதகன் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இருந்தாலும் ராகுக்கு சூரியனும் கேதுக்கு சந்திரனும் வேதகனாக வருகிறார்கள். அப்போ ராகு சூரியனுடைய நட்சத்திரத்தில் அமரும் பொழுது கடுமையான விளைவுகளை சந்திக்கக்கூடும். அதற்காக அவர் கிருத்திகையில் உட்கார்ந்தால் பேரிச்சம்பழம் உணவுகளை தானம் செய்ய வேண்டும். பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கக்கூடாது. சூரியனுடைய கோவிலுக்கு சிவாலயம் சென்று நாம் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி கேதுவும் சந்திரனுடைய நட்சத்திரங்களில் அமரும் பொழுது வேதகனாக செயல்படுகிறார்கள். ஆகவே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அஸ்தத்தில் உட்கார்றாரு அப்படின்னா ஆரஞ்சு பழம் உணவை நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக அதை தானம் கொடுக்கணும். இப்படித்தான் வேதகனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. இன்னும் நிறைய சூட்சுமங்கள் அதில் இருக்குது. இதை நான் பொருளை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் கோவில்கள் இருக்குது. இன்னும் நிறைய அதில் சொல்லக்கூடிய நிறைய கருத்துக்கள் இருக்குது. ஆகவே வேதகன் அமர்ந்த நட்சத்திரத்தில் நாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய அதில் சூட்சுமங்கள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பகை நட்சத்திரம். அஸ்வினிக்கு கேட்டை பகை நட்சத்திரம், பரணிக்கு அனுச நட்சத்திரம் பகை நட்சத்திரம், கிருத்திகைக்கு விசாகம் உங்களுக்கு பகை நட்சத்திரம். அப்போ இந்த பகை நட்சத்திரத்தினுடைய அஸ்வினியில் உள்ளவங்க வல்லாரைக்கீரையை சாப்பிடக்கூடாது. பரணியில் உள்ளவங்க வெண்பொங்கல் நொங்கு இவைகளை சாப்பிடக்கூடாது. கிருத்திகையில் உள்ளவங்க சப்போட்டா பழம் அவங்க சாப்பிடக்கூடாது. அவங்க அப்படியே மாறி அப்படியே கேட்டையில் உள்ளவங்க முந்திரி பாதாம் சாப்பிடக்கூடாது. அனுசத்தில் உள்ளவங்க நெல்லிக்காய் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. விசாகத்தில் உள்ளவங்க பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. இப்படி மாற்றி அவங்களுடைய பொருட்களை எடுக்கணும். இப்படி பகை நட்சத்திரத்தினுடைய பொருட்களை இல்லாமல் கோவில்கள், தெய்வங்கள் இவர்களை கும்பிடக்கூடாது. அப்போ அஸ்வினியில் உள்ளவங்க பெருமாளை கும்பிடக்கூடாது. பரணியில் உள்ளவங்க சனீஸ்வரனை கும்பிடக்கூடாது. கிருத்திகை உள்ளவங்க முருகனை கும்பிடக்கூடாதெல்லாம் கருத்துக்கள் இருக்குது. ஆனால் நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகுப்பில் நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்க. இந்த வகுப்பில் அனைத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு நிறைய சூட்சுமங்களை நீங்கள் அடையலாம். ஆகவே இந்த மாபெரும் ஆன்லைன் வகுப்பில், இந்த வெற்றி வகுப்பில் நீங்கள் 13/4/2025 அன்று நடக்க இருக்கிற இந்த ஆன்லைன் வகுப்பில் காலையில் 9 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரைக்கும் இடையில் ஒரு டீ பிரேக், இடையில் ஒரு சாப்பாடு டைம், இதை தவிர்த்து நீங்கள் இந்த வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுமாறு வகுப்பினுடைய கட்டணம் 2500 ரூபா நிர்ணயித்திருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பினுடைய நம்பர் வரும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த நட்சத்திர சூட்சுமங்களில் இன்னும் நிறைய இருக்கிறது. உணவுகள் இருக்கிறது, இருப்பிடங்கள் இருக்குது, அந்த காரகத்துவங்கள் இருக்குது, ரிவேஷ் பரிகாரம் இருக்கிறது, தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கிறது. இன்னும் நிறைய கருத்துக்கள் இந்த 27 நட்சத்திரங்களும் நான் தொடர்ந்து நட்சத்திரத்தை பற்றி தான் பேசிட்டு வர்றேன். அதனால் நட்சத்திரத்தினுடைய பயிற்சியாளராக இருக்கேன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தருமாறும் இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் பிரபஞ்ச குழுவும் இணைந்து நடத்துகின்ற இந்த வகுப்பிற்கு நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாபெரும் ஆன்லைன் வகுப்பை, பிரபஞ்ச குழு நடத்தும் ஆன்லைன் வகுப்பை வெற்றி வகுப்பாக நீங்கள் ஆக்கித்தரணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.